ராசிதமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆடி மாதத்தினுடைய சிறப்புகளை வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக ஆடி மாதம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா மொத்தம் அந்த பன்னிரெண்டு மாதங்கள், தமிழ் மாதங்கள் வந்து பன்னிரெண்டு மாதத்தில் வந்து நான்காவதாக வரக்கூடிய மாதம் தான் வந்து ஆடி மாதம். அதாவது சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி. இது வந்து ஜோதிட சாஸ்திரத்திற்கும் நம்ம தமிழ் மாதத்துக்கும் வந்து நெருங்கிய தொடர்பு உண்டு. அந்த வகையில் வந்து காலபுருஷ ராசிக்கு வந்து நான்காவது ராசியாக வரக்கூடிய கடக ராசியில் சூரியன் பிரவேசிக்கக்கூடிய ஒரு நாள் தான் வந்து நம்ம ஆடி மாதம்னு சொல்லுவோம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில் வந்து சூரியன் வந்து பிரவேசம் பண்ணும். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடக ராசியில் வந்து சூரியன் வந்து ஒரு மாத காலகட்டம் பிரவேசம் பண்ணும். அதை வந்து நம்ம வந்து ஆடி மாதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதம் அப்படிங்கிறது வந்து ஒரு குளிர்காலம் தொடங்குறதுக்கு உண்டான ஒரு மாதம். அதாவது வந்து வெப்பம் தணிஞ்சு குளிர்காலம், குளிர் தொடங்கக்கூடிய ஒரு மாதத்தை தான் வந்து நம்ம ஆடி மாதம்னு சொல்கிறோம். பொதுவாக ஆன்மீக ரீதியாக இந்த ஆடி மாதம் பெயர் வர்றதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆடி அப்படிங்கிறது வந்து ஒரு தேவலோக பெண்ணுடைய ஒரு பெயர், தேவகுல மங்கையினுடைய பெயர் தான் வந்து ஆடி. ஆடி அப்படிங்கிற ஒரு அந்த பெண் வந்து, அந்த தேவலோக பெண் வந்து கைலாயத்துக்கு வந்து சிவபெருமானை வந்து தரிசனம் பண்ண போகும்போது அங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பார்வதி ரூபத்தில் வந்து சிவபெருமானை கிட்ட நெருங்கும் பொழுது அந்த சிவபெருமானுக்கு வந்து தன் அருகில் வருவது வந்து பார்வதி தேவதை அல்ல அப்படிங்கிறது வந்து தெளிவாக வந்து உணர்றாரு. ஒரு கசப்பான ஒரு உணர்வு உணர்றாரு. அப்போ வந்து அவர் சொல்கிறாரு வந்து நீ வந்து பார்வதி தேவி அல்ல அப்படின்னு சொல்லி ஒரு கோபம் அடைகிறார். கோபம் அடைஞ்சு என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து ஒரு வேப்ப மரமாக வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறார். அப்போ அந்த பெண் வந்து தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்கிறார். அதாவது எம்பெருமானே, நான் உங்களை வந்து தரிசனம் பண்ணணும், உங்கள் அருகில் வரணுங்கிற ஒரு நோக்கத்தில் வந்து நான் அந்த வடிவம் எடுத்து வந்துட்டேன், என்னை வந்து மன்னிச்சிருங்க, இதிலிருந்து எனக்கு வந்து ஒரு விமோசனம் கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா, அவங்களுக்கு வந்து அந்த சாப விமோசனம் செய்வதற்கு நீங்கள் இந்த பூலோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் அம்மன் ஆலயங்களில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது இந்த வேப்பம் இலை, அது வேப்ப மரமாக நீ இருந்து அம்மனுக்கு உகந்த மரமாக நீ வந்து இருப்ப அப்படின்னு சொல்லி ஒரு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய ஆடி மாதத்தில் வந்து அம்மன் ஆலயங்களில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அங்கே வந்து அந்த வேப்ப இலைக்கு வந்து வேப்ப மரத்துக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வேப்ப மரமே வந்து பார்த்தீங்கன்னா சக்தியினுடைய அம்சமாக வந்து நம்ம வந்து வழிபாடு செஞ்சிட்டு இருக்கிறோம். இப்போ அந்த ஆடி அப்படிங்கிறது வந்து ஒரு பெண் தெய்வத்தினுடைய ஒரு பெயர். அப்போ இந்த ஆடி மாதம் வந்து அம்மனுக்கு வந்து உகந்த மாதமாகவும், அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிறப்பான வந்து பண்டிகை கொண்டாடக்கூடிய ஒரு மாதமாகவும் வந்து நம்ம வந்து இந்த ஆடி மாதத்தை வந்து நம்ம வணங்கி வழிபாடு பண்ணிட்டு வரோம். இந்த ஆடி மாதம் வந்து சுபகாரியங்களை வந்து நம்ம செய்யறதில்லை. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆடி மாதம் ஒரு சிறப்பு வாய்ந்த மாதம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க. ஆடி மாதம் வந்து இந்த பூமியில் வந்து இருக்கக்கூடிய அந்த பஞ்சபூத சக்திகள் வந்து சரிசமமாக இருக்கும். ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க. விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதம் விதைக்கக்கூடிய விதைகள் வந்து நல்ல செழிப்பாக முளைத்து வளர்ந்து நல்ல வந்து பார்த்திங்கன்னா மகசூல் கொடுக்கும். அப்போ அப்பேற்பட்ட ஒரு மாதம் தான் வந்து ஆடி மாதம். ஆனாலுமே கூட அந்த ஆடி மாதத்தில் வந்து சுப காரியங்களை வந்து நம்ம ஏன் தவிர்த்துடுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம். அந்த அம்மனுக்கு வந்து நம்ம முக்கியமாக வந்து விழாக்கள் எடுக்கணும், அம்மன் வழிபாடு செய்யணும், தெய்வ காரியங்களுக்கு வந்து நம்ம முக்கியத்துவம் தரணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வேளாண்மைக்கு வந்து நம்ம வந்து முக்கியத்துவம் தரணும். அதாவது வந்து விவசாய தொழில்கள் வந்து பாதிச்சிடக்கூடாதுங்கிற ரெண்டு காரணங்களுக்காக தான் அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஆடி மாதம் வந்து சுபகாரியங்கள் எல்லாம் தவிர்த்துட்டு அந்த தெய்வ வழிபாடு செய்வதற்கும் விவசாயம் செய்வதற்கும் அந்த மாதத்தை பயன்படுத்தினாங்க. அதனால தான் தனிநபரினுடைய சுபகாரியங்களை வந்து நம்ம தவிர்த்துட்டாங்க. மற்றபடி வந்து ஆடி மாதம் வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம். இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் வந்து திருமணமான தம்பதிகளை வந்து பிரித்து வைப்பாங்க. கணவன் மனைவி வந்து ஒன்று சேராமல் இருக்கிறதுக்கான அந்த நிகழ்வுகள் வந்து பண்ணுவாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆடி மாதம் வந்து தம்பதிகள் இணைந்தால் கருத்தரித்தால் அது குழந்தை பிறக்கக்கூடிய காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை மாதத்தில் பிறக்கும். கரெக்டாக ஆடியிலிருந்து பத்தாவது மாதம் சித்திரை மாதம், சித்திரையில் வந்து குழந்தை பிறக்கும். அந்த சித்திரைங்கிற மாதம் வந்து சூரியன் வந்து மேசராசியில் வந்து உச்சமடைந்து வெப்பம் மிகுந்த நாளாக இருக்கிறதுனால அப்போ வந்து ஒரு கர்ப்பிணி பெண் வந்து பிரசவம் ஆகும்போது அந்த பெண் வந்து வெப்பத்தால் வந்து வெக்கையால் வந்து பாதிக்கப்படக்கூடாதுங்கிற ஒரு காரணத்துக்காக அந்த ஆடி மாதம் வந்து அந்த கணவன் மனைவி வந்து பிரித்து வச்சாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆதி காலங்களில் வந்து இப்போ இருக்கிற மாதிரி நவீன உபகரணங்கள்லாம் கிடையாது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏசி அப்படிலாம் இல்லாதனால அப்போ வந்து அந்த வெப்பம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து இப்போ தாக்கத்தில் வந்து பாதிப்பு அதிகமாக இருந்துச்சு. இந்த காரணத்தால் தான் தம்பதிகளை வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த ஆடி மாதம் வந்து சேர்ந்து இருக்காமல் பிரித்து வைக்கிறதுக்கான காரணம் இதுதான். ஆடி மாதம் வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த மாதம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மாதம்னு சொல்லலாம். காரணம் இந்த பூமிக்கு வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூத சக்தி வந்து சரிசமமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் தான் வந்து ஆடி மாதம். அப்பேற்பட்ட அந்த ஆடி மாதத்தில் நாம் அனைவரும் சக்தி தேவதை அம்மன் வழிபாடு செஞ்சு வாழ்க்கையில் சகல விதமான ஐஸ்வர்யங்களும் பெற எல்லாம் வல்ல குருவர்களும் இறையர்களும் துணை இருக்கட்டும். வாழ்க வளமுடன்.